Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
ஒரு ஜென்டில்மேன் ஆணிடம் இருக்க வேண்டிய ஏழு அறிகுறிகள். இது பொண்ணுங்க பார்வையில். ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங். அதே போல ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆணின் மீது ஒவ்வொரு பார்வை இருக்கும். ஆயினும் காதல் என்று வரும்போது ஆண்கள் பற்றிய அவர்களது குணாதிசயங்கள் பற்றியும் ஒரே மாதிரிதான் பெண்கள் மதிப்பிடுவார்கள். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. இதில் ஒரு ஜென்டில்மேன் ஆணிடம் இருக்க வேண்டிய ஏழு அறிகுறிகள் பற்றி பெண்கள் பார்வையில். அறிகுறி ஒன்று, ஜென்டில்மேன் எப்போதும் தங்கள் வெற்றி, அந்தரங்க வாழ்க்கை பற்றி வெளிப்படையாக யாரிடமும் பேச விரும்ப மாட்டார்கள். தங்கள் வாழ்க்கை, வாழ்வியல் பற்றி ஸ்டேட்மெண்ட் தர முனைய மாட்டார்கள். அறிகுறி இரண்டு, மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை இருக்கும். நீங்கள் உட்கார நாற்காலி எடுத்து போடுவதில் இருந்து உணவு பரிமாறும் வரை அனைத்திலும் உதவுவார்கள். அறிகுறி மூன்று, யாராவது தங்களை காயப்படுத்தி பேசினாலும் கடுமையாக விமர்சித்தாலும் கூட அதற்கு செவி சாய்க்க மாட்டார்கள். தேவையற்றதை காதில் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள்.
T V dot com.
அறிகுறி நான்கு, பொது இடங்களில் கோபப்பட மாட்டார்கள். விரோதியாக இருந்தாலும் ஏமாற்றிய காதலியாக இருந்தாலும் கூட எதிரியே சண்டையிட முனைந்தாலும் கூட நகர்ந்து போய்விடுவார்கள். அறிகுறி ஐந்து, நீங்களாக கூறாமல் உங்களை பற்றிய அந்தரங்க விஷயங்களை பற்றி கேட்க மாட்டார்கள். யாரையும் பழைய வாழ்க்கையை வைத்து நல்லவர்கள் கெட்டவர்கள் என விமர்சிக்க மாட்டார்கள். அறிகுறி ஆறு, ஒரு பேச்சை ஆரம்பிக்கும் போது நல்லதை பற்றி பேச துவங்குவார்கள். அறிகுறி ஏழு, உங்களை ஸ்பெஷலாக உணர வைப்பார்கள். அவரது வாய்மொழி மற்றும் உடல் மொழியையும் கூட நல்ல விதமாகவே இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.